அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அமாவாசை, ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி. இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை எழுதுங்கள், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன, எப்படி எழுதணும், என்ன இந்த மந்திரத்தை எழுதுவதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு அமாவாசை வருவது மிக மிக சிறப்பானது. அமாவாசை அன்று சந்திர பகவானை தான் நாம் அமாவாசை வழிபாடுகள் செய்வோம். திங்கட்கிழமை பொதுவாக சந்திர பகவானுக்குரிய நாள். இந்த திங்கட்கிழமையோடு அமாவாசை வருவது மிக மிக சிறப்பு. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்ல ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்வோம். அப்படி ஏற்கனவே வீடுகளிலும் ஆலயங்களிலும் முக்கியமான இந்த மூன்று பொருட்களை வைத்து அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தி அன்று நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அங்கே போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வரலாம். இல்லை எங்கள் வீட்டிலேயே நான் ஆஞ்சநேயர் படம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க அந்த வாலில் பொட்டு வச்சு அதற்கப்புறம் நீங்கள் வழிபாட்டை ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன நினச்சி இந்த மந்திரத்தை எழுதுறீங்களோ அது நடந்தே தீரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே இந்த மந்திரத்தை தாராளமாக எழுதலாம். இந்த மந்திரத்தை எழுதும் பொழுது சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை தவிர்த்துடுங்க, அவங்களும் செய்யக்கூடாது. இல்லை உங்களுடைய கணவர் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக எழுதலாம். இந்த மந்திரத்தை எழுதுவதற்கு ஒரு அன்றுள் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. புத்தம் புதுசாக இருக்கக்கூடிய நோட்டாக கூட எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அதில் கசங்கி கிறுக்கி வச்சிருக்கிற நோட்டில் எழுதாதீங்க, அது பலன் அளிக்காது. ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. இதை நாம் ப்ளூ கலர் இல்லைன்னா க்ரீன் கலரில் எழுதணும். இந்த இரண்டு நிறத்திலான பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மந்திரம் அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரம் நாம் சொன்னோம் அப்படின்னா இந்த மந்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அந்த இடத்தில் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக அங்கே இருப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று நாம் இந்த மந்திரத்தை எழுதும் பொழுது மற்ற நாட்கள் எழுதுவதை விட இந்த நாளில் நாம் எழுதும் பொழுது நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம். இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது ரொம்ப விசேஷம். 108 முறை எழுதலாம், 1008 முறை எழுதலாம், 1,008 முறை எழுதலாம். நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை நினைத்து ஒரு அன்றுள் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. 108 முறை எழுதணும். இந்த 108 முறை எழுதுவதற்கு முன்னாடி ஆஞ்சநேயர்கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன விஷயம், என்ன வேண்டுதலுக்காக நீங்க இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறீங்க அப்படிங்கிறத ஒரு சங்கல்பமா நீங்க எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைச்சா என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் பிரார்த்தனையை முன் வச்சுக்கலாம். அப்படி பிரார்த்தனை பண்ணினதுக்கு அப்புறம் நீங்கள் கிழக்கு பக்கமாகவோ இல்லை வடக்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி ஒன்று விரிச்சுக்கோங்க. வெறும் தரையில் அமர வேண்டாம். ரொம்ப வயதானவர்களாக இருக்கிறீங்க, என்னால் கீழே எல்லாம் உட்கார முடியாதுமா அப்படிங்கிறவங்க நீங்கள் சேர்லேயே உட்கார்ந்து கொண்டு தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து 108 முறை எழுதலாம். இப்படி நாம என்ன நினைச்சு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுகிறோமோ கண்டிப்பா அது 2025ஆம் ஆண்டு நடைபெறும், நிறைவேறும். நீங்க ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நடக்கும். ஏன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் இருக்குது, அதாவது புத்தாண்டு வருவதற்கு. இந்த 2024இல் வரக்கூடிய கடைசி அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்தது. அதுவும் திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு மார்கழி மாதத்துல வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்குங்க. கட்டாயம் நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதுவாங்க. ஆனா நீங்க மற்ற நாட்கள்ல இப்ப புரட்டாசி சனிக்கிழமையில ஒரு சிலர் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இந்த அமாவாசையிலேயே அனுமன் ஜெயந்தி அன்று நாம வந்துட்டு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதும் பொழுது கண்டிப்பா பெருமாளோனுடைய அருளோடு சேர்த்து ஆஞ்சநேயரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உடனடியாக நம்மளுக்கு பலன் வந்து கொடுக்கும். ஆஞ்சநேயர் எப்படி அப்படியே பறந்து வந்து உதவி செய்கிறார்களோ அதே மாதிரி நாம என்ன நினைச்சு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை அனுமன் ஜெயந்தி அன்று எழுதுகிறோமோ அந்த விஷயம் வந்து ரொம்ப குவிக்கா நடந்துரும். உடனடியா எனக்கு வேலை கிடைக்கணும், உடனடியா என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கணும், உடனடியாக எங்களுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய பிரார்த்தனைகள் இருக்குதோ அதை ஆஞ்சநேயர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு அன்ரூல் நோட்டில் ப்ளூ கலர் இல்லைன்னா கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர், கில்டர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. 108 முறை எழுதலாம், 1008 முறை எழுதலாம், 1,00,008 முறை எழுதலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நீங்க ஒரு பிரச்சனைக்காக இல்லை ஒரு வேண்டுகோளை வைத்து நீங்க இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுறீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் 108 முறை எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 108 முறை எழுதி முடிப்பதற்குள் நீங்க என்ன விஷயத்துக்காக ஸ்ரீராம ஜெயம் எழுத ஆரம்பித்தீர்களோ அது கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், உடனடியா குயிக்கா நடக்கக்கூடிய விஷயங்களை மனதார ஆஞ்சநேயரை கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் இந்த நாள்ல நாம பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இப்போ நம்மளுக்கு பிறந்த நாள் அப்படின்னு நம்ம எவ்வளோ ஹாப்பியா இருக்கோம். அப்ப அனுமனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலதான் அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம். அந்த நாள்ல அவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பார். ஒருத்தர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்போது நாம போய் ஏதாவது கேட்டோம்னா கோவமே பட மாட்டார், அப்படியே கொடுத்துருவாரு. அந்த மாதிரி அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாள்ல ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவர் வாரி வழங்கக்கூடிய வள்ளல். அதனால கண்டிப்பா இந்த நாள் இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். சரி, இதை எந்த நேரத்துல எழுதணும் அப்படின்னா எந்த நேரத்துல வேண்டுமானாலும் எழுதலாம். மதியம் எழுதலாம், மாலை நேரங்கள் எழுதலாம், இரவு நேரங்கள்ல எழுதலாம், எப்ப வேணாலும் எழுதலாம். ஆனா எழுதும் பொழுது சுத்தபத்தமாக இருக்கணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.